ஆயிரம் பேருக்கு மேல் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்திலும் அதே போல புதுமை பெண் திட்டத்திலும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கிடைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் ஒன்றை நினைவூட்ட விரும்புகின்றேன் மாணவர்களுக்கு. இது அரசியல் வரலாற்றில் உயர்கல்வி பெறுவதென்றால் யாரும் கல்லூரிக்கு அனுப்ப மாட்டார்கள். எஸ்எல்சி முடிச்சோடனே வீட்டுல வேலையை பாருவாங்க, விவசாயத்தை பாருவாங்க, இல்லாட்டி வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் பெற்றோர்கள் மறந்து ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளும் கல்லூரியில் இலவச கல்வி பெறலாம் என்ற நிலையை கொண்டு வந்தது திராவிட மாடல் ஆட்சி. அது கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பியூசியில இலவச கல்வி படிக்கலாம் கொண்டு வந்தார். படிப்படியா எல்லா பகுதிக்கும் கொண்டு வந்தார். இல்லாட்டி யாரு நான் கூட வந்து இலவச கல்வி பெற்றிருக்க முடியாது. பியூசியில நான் இலவச கல்வி பெற்றவன். ஆக எவ்வளவு வசதி எனக்கு இருந்தாலும் இலவச கல்வி எனக்கு தந்தார்கள். கல்லூரியில படித்து பட்டம் பெற்றுவிட்டு வந்தேன். எதற்காக இதை நினைவூட்டுகின்றேன் என்றால், இங்க இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு ஒன்றை மட்டும் நான் நினைவூட்டுகின்றேன். தாய் தந்தையர்கள் எவ்வளவு பெரிய வசதி இருந்தாலும் அது தபால் மூலமா, போஸ்ட் ஆபீஸ் மூலமா, மணி ஆர்டர் என்ற மணி ஆர்டர் மூலமாக நாங்கள் படிக்கின்ற காலத்தில் சில பேர் மிக மிக வசதி குறைவாக உள்ளவர்கள் ஐந்து ரூபாய் அனுப்புவார்கள் மாதத்துக்கு. அஞ்சு ரூபாய் தான் ஸ்காலர்ஷிப் நம்ம வாங்குவோம் படிக்கிறதுக்கு. இது ஹாஸ்டல்ல சாப்பிடுற சாப்பாட்டுக்கு ஸ்காலர்ஷிப் வாங்குவோம். கை செலவுக்கு அஞ்சு ரூபா அனுப்புவாங்க. கொஞ்சம் வசதியானவங்க பத்து ரூபா அனுப்புவாங்க. ரொம்ப வசதியானவங்க ஒரு பதினஞ்சு ரூபா அனுப்புவாங்க, இருபது ரூபா அனுப்புவாங்க. ஆனால் தாய் தந்தையர்கள் யாருடைய கவலையும் இல்லாமல் மாதம் மாதம் உங்களுடைய வங்கி கணக்கிற்கு ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் தாயாக தந்தையாக தமிழ்நாட்டில் படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் உயர்கல்விகளை எந்த அளவிற்கு பெற முடியுமோ அதற்கு உதவியாக மாணவர்கள் கல்வியை பெற்றால்தான் அவர்கள் வாழ்க்கையிலே எல்லா முன்னேற்றங்களும் பெற முடியும். நாம் பெற்ற செல்வங்களிலே அழியாத செல்வம் கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வத்திற்காக இன்னைக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து மிகச் சிறப்பாக நிறைவேற்றி கொடுத்திருக்கின்ற நம்முடைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக படிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம வீட்டில் இருக்க அம்மாவுக்கு குடும்ப தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற திட்டத்தை தந்து இன்றைக்கு அதிலும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் இன்றைக்கு பயன்பெறுகிறார்கள். படிக்கிறவங்களுக்கும் கிடைக்குது, வீட்டில் சமையல் பண்றவங்களுக்கும் கிடைக்குது, குடும்ப தலைவிகளுக்கு அத்தனை பேருக்கும் கிடைக்குது. இப்ப கூட ஒன்றரை லட்சம் பேருக்கு இந்த ஆண்டு வழங்கி இருக்கிறார்கள், தொடர்ந்து வழங்கி கொண்டே இருப்பார்கள். ஆக கல்வியாக இருந்தாலும் விவசாயமாக இருந்தாலும் அனைத்து துறைகளிலும் எல்லா பேரும் இப்ப போய் சென்னையில போய் அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்க முடியுமா? திண்டுக்கல்ல பிறந்து யார் படிச்சா விரல் விட்டு சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் போயிருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். இன்னைக்கு இங்கே வாங்கக்கூடிய மார்க், அதிக மார்க் வாங்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் வீட்டிலிருந்தே இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டத்தை பயிலக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்தது திராவிட மாடலுடைய அரசு, கலைஞருடைய அரசு, தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய அரசு. இதையெல்லாம் மாணவர்கள் என்றென்றும் மாணவர்களுடைய வாழ்வு வாழ்நாளில் ஒளியேற்றி வைக்கின்ற, ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகின்ற, எல்லாருக்கும் எல்லாம் என்கிற நிலையை உருவாக்குகின்ற ஒரு அரசாக நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள், தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்றென்றும் நீங்கள் துணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. உங்களுடைய நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. ஏன் காரணம்னா, நானே எனக்கு ரெண்டு தடவை மூணு தடவை தண்ணி குடிச்சிட்டேன். மாணவர்கள் வந்ததுலேருந்து ஒன்றரை மணி நேரம் உட்கார்ந்துருக்காங்க. இருந்தாலும் கட்டுப்பாடோடு இன்றைக்கு மாணவ செல்வம் எல்லாம் இருந்து இதனுடைய பலனை பெறுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இதில் வாழ்நாளில் இது ஒரு பொன்னான நாள். இந்த நாளில் இதை துவங்கி வைக்கின்ற வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.